சம்பந்தமா ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் அது தமிழ்நாடு அரசை கேட்டிருக்காங்க. அவங்க விரைவில் அதுக்கான முழுமையான பதிலை அவங்க வந்து தமிழ்நாடு அரசு வழங்கும். முதல் விசாரணை போது அது மேலோட்டமாக ஒரு கேள்வி வந்தது. பட் இப்போதைக்கு அது ஃபர்தர் அதில் கேட்காம இது ஃபோக்கஸ் வந்து ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் இஷ்யூஸ், அவங்க அந்த பீரியடில் எப்படி இருந்தாங்க, அந்த எந்த எய்ம்ஸ் மருத்துவர்கள் வருவதை குறித்து, அதே மாதிரி ரிச்சர்ட் பீலோட கருத்தை குறித்து போன்ற பல்வேறு கேள்விகள். இது ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு இஷ்யூ மட்டும் இல்லாமல் பல்வேறு ஆங்கிளில் கேள்விகள் கேட்டிருக்காங்க. நீங்கள் கேட்ட க இது வந்து அவங்க அரசிடம் கேட்டிருக்காங்க. அரசு மிக விரைவில் அதுக்கான முழுமையான அறிக்கை அளிக்கணும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து இன்னைக்கு வந்து
ஆவணங்கள் எதுவும் இன்னைக்கு தாக்கல் பண்ணுங்க சார். ஆவணங்கள் உங்க தரப்புல இருந்து
இன்னைக்கு ஆவணம் எதுவும் தாக்கல் செய்யவில்லை.
இப்போ வந்து இன்னைக்கு வந்து உங்களிடம் அப்போலோ வந்து குறுக்கு விசாரணை செஞ்சாங்களா இல்ல என்ன?
இல்லை, இவர் இவங்க சசிகலா மேடம் அவரோட வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை தொடர்ந்து செய்திருந்தார். அப்போலோவும் குறுக்கு விசாரணை செய்தாங்க. அது முழுமை அடையாத காரணத்தினாலும் அது பிறகு மதிப்புரிய நீதியரசர் தரப்பில் நம்ம அவங்க தரப்பில் கூடுதல் கேள்விகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளதாலும் ஜனவரி மூணாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்த திருப்பரங்குன்ற இடைத்தேர்தல் சம்பந்தமான பாலாஜி சைன் ஏற்கனவே சொல்லி அதுக்கு மறுப்பு
சார், இப்ப இதுவரைக்கும் நடைபெற்ற
அது என்ன என்ற
தெரிவிச்சிருந்தீங்க. அது தொடர்பாக விசாரணையில் பேசப்பட்டது.
என்னிடத்தும் அதை பற்றி கேள்வி கேட்கப்படவில்லை.
Only treatment.
ஆமாம், ட்ரீட்மெண்ட், எய்ம்ஸ் ட்ரீட்மெண்ட் போன்றது தான்.
சார் இதுவரைக்கும் நடைபெற்ற விசாரணை.
ஏதோ முரண்பட்ட தகவல்லாம் இருக்குங்கிற மாதிரி தான் தகவல் வந்து சார் வெளில. ஏன்னா முதல்ல வந்து அது அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணாத மாதிரியும், அதுக்கப்புறமா கேட்கும்போது இல்லை இப்போ பண்ணணும்னு சொன்ன மாதிரி தான் சில தகவல் வந்து வந்துச்சு. அது உண்மைதானா சார்?
இல்லை இல்லை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேங்க. தேவை சில டைம் அந்த நெக்ஸ்ட் டே மார்னிங் பரபரப்பு வாக்குமூலம் போன்ற அந்த வாக்குமூலம்ங்கிறது வாக்குமூலம் தாங்க, எதுலேயும் பரபரப்பெல்லாம் இல்லை. அது ஏற்கனவே தெளிவாக நம்ம அந்த இனிஷியல் டேஸில் வந்து அவங்க க சிக்காகும் போது அவங்களே முதல் நாள் வந்து அவங்களே அந்த மாதிரி கான் கரெக்டாக அந்த ஜிசிஎஸ் ஃபிஃப்டின்னு சொல்லுவோம், உடனடியாக அவங்க வந்து இந்த மாதிரி தேவையற்ற அச்சம் வரும் என்று அவங்க வந்து அறிக்கை சமர்ப்பிக்க அப்பொழுதே லேட் மாண்பு முதலமைச்சர் கொடுத்ததன் அடிப்படையில் முதல் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணாங்க. வெளிநாடு பொறுத்தவரை ஏற்கனவே வந்து அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு அந்த வென்டிலேட்டர் பொடு பொருத்தப்பட்டு அதன் பிறகு இந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி இந்த நம்மளோட எய்ம்ஸ் மருத்துவர்கள்லாம் வரும்பொழுது அந்த நிலையில் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் வாரத்தில் பேசப்பட்டது உண்மைதான். ஆனால் அதன் பிறகு இப்போ ஏற்கனவே மதிப்புரிய லேட் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது மருத்துவர்கள் அப்பொழுதில் அவரோட பர்சனல் ஃபிசிஷியன் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு கொண்டு செல்ல போன்றும் போன்ற இஷ்யூஸ் இங்கே வரல. நீங்கள் ரிச்சர்ட் பீல் அவரோட இன்டர்வியூலையும் பாருங்கள், balance of taking abroad and keeping ஹியரில் தமிழ் அப்போலோ மருத்துவமனை மற்றும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மருத்துவ ரீதியான இது இல்லாதது வெளிநாட்டில் இருப்பதாக எதுவும் இல்லை இல்லை என்றும், அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் ஷிஃப்டிங்கான ஹை ரிஸ்க்கு அதை வச்சு தான் அவங்க மயக்க நிலையில் இருக்கும் பொழுது எந்த ஒரு முடிவும் எடுக்காத ஒரு நிலை இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து கான்ஷியஸாக இருக்கும் பொழுது அவங்க எனக்கு தெரிந்தவரை அவங்க வெளிநாடு செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அது அதுக்கப்புறம் கடைசியாக நமக்கு வந்து அந்த எதிர்பாராத விதமாக ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து அந்த நாலாம் தேதி நடந்தது. இது எல்லாமேங்க கமிஷனில் பல்வேறு ஆங்கிளில் அவங்களோட உண்மைத்தன்மை அப்புறம் டீட்டெயில்ஸ் போன்றவையும் அவங்க அவங்க அவங்களோட டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நமக்கு தெரிந்தவரை நமக்கு எந்த அளவுக்கு அதில் நாங்கள் இன்வால்வ்டாக இருந்தோம் அந்த இதை முழுமையாகவும் தெரிந்தவரையும் நாங்கள் கொடுக்குறோம். அதுதான் குறுக்கு விசாரணையிலும் கேட்டுருக்காங்க.
சார், முக்கியமா வந்து அந்த ஆஞ்சியோகிராம் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கணும், அப்படி இல்லை செய்யாம போனது எனக்கு மனசை கஷ்டப்படுத்துன்னு சொல்லி டாக்டர் சிவகுமார் இங்கே வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக கூட தகவல் வெளியானது. அது செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக அவங்க இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருந்தது. அந்த ஆஞ்சியோகிராம் தொடர்பாக சிகிச்சை தொடர்பாக உங்கள்கிட்ட ஏதாவது அப்போலோ விவாதிச்சாங்களா, இல்லை நீங்க ஏதாவது சொல்லி
இல்லை, ஆன்ஜியோ சி டிரான்சிச்சோ அந்த ஆன்ஜியோகிராம் பொறுத்தவரை ஒவ்வொரு முறையும் எய்ம்ஸ் மருத்துவர்கள், நான் வந்து அரசாங்க சார்பில் நான் சொல்ல முடியல, எய்ம்ஸ் மருத்துவர்கள் எழுத்து மூலமாகவே அதை கொடுத்துருக்காங்க. தட் இந்த நேரத்தில் இன்டர்வென்ஷன் ஈவன் மூணாம் தேதியோட அவங்களோட அறிக்கையில் ஏற்கனவே வெளியிட்ட அறிக்கையில் அதை at this stage any interventional procedures not advisable, not required. அதுக்கப்புறம் ஒரு முதல் நாள் வந்தபோது அறிக்கையிலையும் அது குறிப்பிட்டிருக்காங்க, நடுவுலையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் பெரும்பாலான மருத்துவர், ஒரு மருத்துவருங்கிற போது மாற்று கருத்துக்கள் இருக்கிறது சகஜம். ஆனால் பெரும்பாலான அந்த மருத்துவர்கள் ட்ரீட்டிங் டாக்டர் தான் அல்டிமேட்டாக முடிவு பண்ணுவாங்க. எய்ம்ஸ் மருத்துவர்களும் பெரும்பாலான மருத்துவர்கள் கங்கர்ட் வித் the ட்ரீட்மெண்ட்டுங்கிற அறிக்கை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் பொசிஷன். இது பல்வேறு கிராஸ் எக்ஸாமினேஷன் மற்றும் எக்ஸாமினேஷன் இன் சீஃப் மற்றும் இதெல்லாம் தொடர்ந்து வருங்கிறது வழக்கம். அதனால தான் அதற்கு நாங்கள் வந்து கொடு இல்லை, ஆணையத்தில் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் சீஃப்லேயும் கேட்கப்பட்டது.
இல்ல இது குறித்து உங்கள்கிட்ட கேட்டாங்களா? ஆணையத்துல ஏதாவது
அதே மாதிரி கிராஸ் எக்ஸாமினேஷனும் அதை பற்றி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கான டெக்னிக்கலி இன்னும் டிஸ்கஷன் ஆகும்போது இவ்வளோ டீட்டெயில் சொல்வது பொருத்தமானதல்ல. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வருதுன்னா, இல்லாட்டா அது இன்கரெக்டாக சில சமயம் பத்திரிகையில் வரும்பொழுது தேவையற்ற ரீதியில் வேதனை அளிப்பது. நான் தெளிவாக சொல்கிறேங்க, நம்ம மனசாட்சிப்படியும் எந்தெந்த நம்ம எய்ம்ஸ் போன்ற மருத்துவர்கள் மூலமாகவும் அனைத்து வகையான மனு முன்னாள் முதல்வர் லேட் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டருக்கு தேவையான அனைத்து சிகிச்சையும் வழங்கப்பட்டது. அதற்கான நமக்கு தெரிந்த ஆதாரங்களை அவங்கக்கிட்ட கொடுத்தோம். நன்றி.
ஓகே சார்.
சார், ஃபோர்த்து டிசம்பர் மேடமுக்கு வந்து கார்டியாக் அரெஸ்ட் வருது. ஃபிஃப்த்து டிசம்பரில் வந்து அப்போ எய்ம்ஸ் மருத்துவர்கள் வராங்க. அப்போ வந்து மேடமோடைய உடல்நிலை வந்து நார்மல் டெம்பரேச்சரோட கூலிங்காக இருக்குது. அது நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வாங்க, அப்போ தான் அது சரியான முறையில் செக் பண்ண முடியும், நான் உறுதிப்படுத்த முடியும் எதையும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக அவங்க அவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. இது
இல்லை, அது ஒன்றுமே தவறான வாக்குமூலம் இல்லைங்க. எக்மோ போடும்போது அந்த ஹைப்போதர்மியாவுக்கு கொண்டு போவாங்க. எக்மோலேருந்து ரிலீஸ் பண்ணும்போது ஒன்று அதை எடுத்து பார்ப்பாங்க, தட் இதயம் நார்மலாக செயல்பட, அது அந்த நார்மல். அதே மாதிரி பிரெயின் ஸ்டெம் ஃபங்க்ஷனை செக் பண்ணும்போது நார்மல் டெம்பரேச்சரில் தான் அதை செக் பண்ணோம். சி பலது வந்து மருத்துவ ரீதியான சில கருத்துக்கள்ங்க, அதை வந்து அந்த படிக்கும் பொழுது பல பேர் அதை வேறு வேறு வித மாதிரி படிக்கிறான்றது எந்த ஒரு எய்ம்ஸ் மருத்துவரோட கருத்துலேயோ அப்போலோ கருத்துலேயோ எந்த முரண்பாடும் இல்லை என்று எனக்கு தெரிந்த வரையும் நான் சொல்கிறேன். பேசிக்கலி நாங்கள் வந்து சுகாதாரத்துறையில் அட்மினிஸ்ட்ரேஷனில் நம்ம ப்ரொசீஜர்ஸ் ஆங்கிளில் பார்க்குறோம். இது அது டெஃபினட்டாக நான் அதை உங்ககிட்ட சொல்ல முடியும். ஏனென்றால் அதை நானும் படித்ததில் அவங்க ஸ்பெசிஃபிக்காக அந்த ரீசன் சொல்லியிருக்காங்க. நன்றி.
சார், இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆணையம் கேட்டிருந்தாங்க. அதாவது ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சிகிச்சை விவரங்கள்.
என்னிடம் அந்த கேள்விகள் கேட்கவில்லை. இன்னும் என்னோட இது முடியலை, அதனால் அதுக்கு மேலே நம்ம சொல்கிறது வந்து முரண்பாடாக எதுவும் நான் சொல்லிடக்கூடாது. மதிக்குரிய நீதியரசர் அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக அவர் கேட்கும்போது நம்ம இன்னும் மூணாம் தேதி இருக்கும் பொழுது அறகுறையாக ஏதாவது என்னோட கருத்துக்கள் வந்தால் அது தேவையற்ற குழப்பத்தை உண்டாக்கும். அதுதான் என்னோட அப்பீலுங்க. Thank you thank you.
Okay sir, thank you sir.